காணாமல் போன பணப்பை, ஐந்தாம் வகுப்பு, காட்சி 1.
வணிகர் ஒருவர் காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார்.
எப்பா, என்ன வெயிலப்பா! இந்த வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியான இளநீர் பருகினால் மிகவும் நன்றாக இருக்கும். அங்கு ஒரு மரம் தெரிகிறது. இந்த மரத்தின் நிழலில் இளைப்பாறி விட்டு செல்லலாம். பணப்பை சரியாக உள்ளதான் பார்க்கலாம். இரண்டும் சரியாக உள்ளது. நான் இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும். காட்சி 2, வீட்டில் வணிகர். அப்பாடி, எப்படியோ வீட்டிற்கு நாம் வந்தாச்சு. அட, என்னடா இது? ஒரு பணப்பை தான் இருக்கிறது. இன்னொரு பணப்பை எங்க இருக்கும்? நாம் இது உடனே ராஜா கிட்ட சொல்லியாகணும். காட்சி 3, அரண்மனை.
வணிகர், உங்களுக்கு என்ன வேண்டும்?
நான் அரசரை பார்க்க வேண்டும்.
அமைச்சரே, அரண்மனை வாயில் முன் ஏதோ சத்தம் கேட்கிறது, சென்று பார்த்து வாருங்கள்.
அப்படியே செய்கிறேன் அரசே. வணிகரே, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள். நான் அரசரை பார்க்க வேண்டும். சற்று பொறுங்கள், அரசரிடம் கூறி வருகிறேன். அரசே, உங்களை வணிகர் ஒருவர் காண வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள்.
அரசே, வணக்கம்.
வணக்கம்.
அரசே, அரசே, நான் காட்டின் வழியாக சென்றிருந்த போது என்னுடைய ஒரு பணப்பை தொலைந்துவிட்டது. அந்த பணப்பை யார் கண்டுபிடித்து தருபவருக்கு 40 பணம் சன்மானமாக நான் தருகிறேன். தயவு செய்து என்னோட பணப்பையை மட்டும் கண்டுபிடித்து தாருங்கள். அந்த பணங்களை எல்லாம் என் ஆடுகளை விற்று தான் நான் வாங்கினேன். தயவு செய்து என்னோட பணப்பையை மட்டும் கண்டுபிடித்து தாருங்கள் அரசே.
அப்படியே செய்கிறேன், சென்று வாருங்கள். அமைச்சரே, அமைச்சரே.
கூறுங்கள் அரசே.
வணிகர் ஒருவர் பணப்பையை தொலைத்து விட்டார். அதை யார் தேடித் தருகிறார்களோ 40 பணம் சன்மானமாக தரப்படும் என்று முரசறியுங்கள்.
எங்கள் ஆணைப்படி செய்கின்றோம் அரசே.
வணிகர் ஒருவர் பணப்பையை தொலைத்து தேடித்தருபவர்களுக்கு 40 பணம் சன்மானமாக தரப்படும்.
காட்சி 4, மூதாட்டி ஒருவர் காட்டின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்.
அப்பப்பா, என்ன வெயில்! என்ன கீழே இருக்கிறது? ஓ, பணப்பை. இதை பற்றி தான் நேற்று முரசு அறிவித்தார்களே. சரி, முதலில் சென்று அரசரிடம் கொடுத்து விடலாம்.
காட்சி 5, அரண்மனை.
அரசரை காண வேண்டும்.
அரசே, அரண்மனை வாயில் முன் ஏதோ சத்தம் கேட்கிறது, பார்த்து வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
தங்களுக்கு என்ன வேண்டும் அம்மா?
அரசரை காண வேண்டும்.
என்ன விஷயம் அம்மா?
பணப்பை கிடைத்து விட்டது.
அப்படியா? சரி, வாருங்கள் அம்மா.
வணக்கம் அரசே.
வணக்கம் அம்மா.
நான் காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது இந்த பணப்பை கீழே விழுந்திருந்தது.
தாருங்கள் அம்மா. சற்று நேரம் அமர்ந்திருங்கள். அமைச்சரே வாருங்கள்.
கூறுங்கள் அரசே.
வணிகரை அழைத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும். அரசே வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள் கூறுங்கள் அரசே.
நீங்கள் தொலைத்துவிட்ட பணப்பை கிடைத்துவிட்டது.
தாருங்கள்.
இந்த முறை நீங்கள் தர வேண்டிய தக்க சன்மானத்தை கொடுத்து விடுங்கள்.
அரசே, அதற்கு முன் பணம் சரியாக உள்ளதா என்று எண்ணி பார்க்கிறேன். எல்லாம் சரியாக உள்ளது. இந்த மூதாட்டிக்கு போய் நாம எதுக்கு சன்மானம் தர வேண்டும்? அரசே அரசே, நான் நிறைய பணம் வைத்திருந்தேன். ஆனால் இது சிறிதளவு தான் இருக்கிறது.
அப்படியென்றால் இது உங்களுடைய பணப்பை அல்ல, தாருங்கள். உங்களுடைய பணப்பை கிடைத்துவிட்டால் உங்களை அழைத்து வர சொல்கிறேன். நீங்கள் போகலாம்.
நன்றி. அச்சோ அச்சோ, நம்ம பணமெல்லாம் போய்விட்டதே. அச்சோ அச்சோ.
அமைச்சரே வாருங்கள்.
சொல்லுங்கள் அரசே, கூறுங்கள் அரசே.
இந்த மூதாட்டிக்கு நேர்மையாக நடந்து கொண்டதால் தக்க சன்மானத்தை எடுத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும். இதோ அரசே. கதையின் கருத்து: நேர்மை நன்மை தரும். நன்றி, வணக்கம்.